ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்மக்கிட்ட இருக்கிற shilajit products பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த shilajitனா என்னென்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு எப்படி முருங்கை மரத்துலேருந்து முருங்கை பிசின் கிடைக்குதோ அதே மாதிரி உயரமான மலைப்பாறைகள்லேருந்து வரக்கூடிய ஒரு சத்து தான் சிலா சத்துன்னு சொல்லுவோம். இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. சாதாரண ஒரு மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம், ஆண்மை குறைவு வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம். சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள் எல்லாருமே பயன்படுத்திட்டு வரலாம். இது பார்த்திங்கன்னா பியூர் ஹிமாலயன் shilajit Resin. இது வந்து ராவாக கிடைக்கும், டுவெண்ட்டி கிராம்ஸ் இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற இந்த shilajitல பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே ஃப்ளூவிக் ஆசிட் இருக்குது, ப்ளஸ் எயிட்டி மினரல்ஸ் இருக்குது. இதிலே உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்ஸும் போட்டிருப்போம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், ஞாபக சக்தியை அதிகரிக்கும், உடல் சோர்வு வராமல் பார்த்துக்கும், ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா hundred percentage natural AYUSH approved product, lab tested product தான் இது. இது உள்ளேயே ஒரு ஸ்பூன் இருக்கும். அந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் shilajit Resin எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி இல்லை ஒரு டம்ளர் பாலில் கூட மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் குடிக்கிற டீ, காஃபி, ஜூஸில் கூட மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். நார்மலாக shilajit Resin பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டு, ஸ்மெல்லு கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ அதனால் இதில் நாங்கள் தேனும் லவங்கப்பட்டையும் சேர்த்துருக்கோம். ஒரு பாக்ஸ் ரேட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பது ரூபா வரும். இந்த shilajit ரெசின்லேயே சாஃப்ட் ஜெல் கேப்சூல் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அந்த ரெசின் கம்பேர் பண்ணும்போது இது உங்களுக்கு யூஸ் பண்ணுறது கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஒரு பாக்ஸில் முப்பது கேப்சூல்ஸ் இருக்கும். காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கேப்சூல் மட்டுமே போட்டால் போதும். இதை யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, கேரி பண்ணுறதுக்கும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஜிம் பீப்புள்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் இது. இது பார்த்தீங்கன்னா பேக் ஆஃப் த்ரீயாக சேல்ஸ் பண்ணுவோம். தௌசண்ட் ஒன் நைன்ட்டி எயிட் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா long drive capsules. இதில் shilajit, அஸ்வகந்தா, முஸ்லி, நெரிஞ்சில், தங்க பஷ்பம் கலந்துருக்கும். இதில் அறுபது கேப்சூல்ஸ் இருக்கும். காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று, உணவுக்கு அப்புறமா எடுத்துகிட்டு வரலாம். இது மெயினாக பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மை சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யும், உடல் உறவு நேரத்தை அதிகரிக்கும். அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யும், மன அழுத்தத்தை குறைக்கும். மன அழுத்தம் இருக்கிறதுனால தான் நிறைய பேருக்கு ஆண்மை குறைபாடு ஏற்படும். ஸோ அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பாக்ஸ் ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபார்ட்டி வரும். இதுவே நீங்கள் பேக் ஆஃப் டூவாக எடுத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஃபார்ட்டி வரும். அடுத்தது நம்மக்கிட்ட இந்த shilajitல ஜூஸ் ஃபார்மேட்லேயும் இருக்குது. இந்த ஜூஸில் கற்றாழை, சிலாசத்து, அஸ்வகந்தா, கஸ்தூரி மஞ்சள், ஓமம், சதாவரி, வெள்ளை முஸ்லி, நெரிஞ்சில், லவங்கப்பட்டை, நெல்லிக்காய், தேன் கலந்துருக்கும். இது மெயினாக எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை தணிக்கும். கற்றாழை ப்ளஸ் shilajit இது ரெண்டுமே சேரும்போது உடல் சூட்டை தணித்து விந்து முந்துதல் பிரச்சனையை சரி செய்யும். நிறைய பேருக்கு இந்த விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கிறது முக்கியமான காரணமே உடல் சூடு தான். இந்த உடல் சூட்டை இது தணிக்கும். அது மட்டுமே இல்லாமல் ஓவரால் ஹெல்த் ட்ரிங்காக எல்லாருமே யூஸ் பண்ணலாம். முடி கொட்டுற பிரச்சனை சரியாகும், கண் பார்வை அதிகரிக்கும், உடல் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பெண்கள் சந்திக்கக்கூடிய அதிகப்படியான வெள்ளைப்படுதல் பிரச்சனையை சரி செய்யும். இந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டிலில் ஒரு லிட்டர் இருக்கும்.
ஒரு பாட்டிலோட ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபார்ட்டி வரும். இதுவே நீங்கள் ரெண்டாக எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் வரும். இந்த பாட்டில் மூடியிலேயே ஒரு மூடி ஜூஸ் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீரில் கலந்து காலையில் நைட்டு உணவுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த shilajit ஷேக்கும் லாங் டிரைவ் கேப்சூலும் கம்பைன் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ நம்ம கம்பெனி puvan Herbals இல் shilajit இல் நாலு விதமான ப்ராடக்ட்ஸ் போடுறோம். தேவைப்பட்டுச்சுன்னா அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இல்லை டேரெக்டாக இந்த website link இல் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.